Hello viewers, Pandian store new promo. இங்கே பாருடா, உன் இஷ்டத்துக்கு எல்லா முடிவும் எடுத்துட்டு இருக்கா அப்படின்ட்டு பாண்டிய கதை திட்டுறாங்க. உன் இஷ்டத்துக்கு அந்த பொண்ணை வந்து போலீஸ் ஆக்கணும், நீ இதை பண்ண அதை பண்ணினா அப்படி எதுக்கு இந்த வீட்டில் இருக்க? ஓ, அப்போ நாங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? சரி, நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடுறோன்றாங்க. நாங்கள் இந்த வீட்டில் இருந்து நாங்கள் ஆசைப்பட்ட எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியல, அதனால நான் ராஜா கூட்டிகிட்டு வீட்டை விட்டு போயிடுறேமான்னு. டி கதிர், என்னடா பேசிட்டு இருக்க? அம்மா, இந்த வீட்டில் இருந்து கஷ்டப்படுறதுக்கு வீட்டை விட்டு போகிறது நல்லது இல்லைம்மான்றாங்க. அதனால நான் ராஜியை கூட்டிகிட்டு போயிடுறேம்மா, அங்கே போயிட்டு அங்கே ஏதோ சந்தோஷமா இருந்துக்கிறோன்னுவாங்க. கதிர், அப்படியெல்லாம் அவசரப்படாத, கொஞ்சம் பொறுமையா இரு. அம்மா, நான் எதுவும் அவசரப்படலம்மா, பொறுமையா நிதானமா யோசிச்சு தான் இந்த முடிவே எடுத்திருக்கேன்றாங்க. அப்ப வீட்டில் எல்லாருமே பேசி பார்க்குறாங்க. டி கதிர், கொஞ்சம் பொறுமையா இரு. அப்பா இது கோவத்துல பேசிட்டாங்க. டி, அவர் கோவத்துலலாம் பேசலடா, அவர் கரெக்டாக பேசிட்டு இருக்காரு, நீங்க தான் அதை தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, அந்த மனுஷன் அவரோட விஷயத்துல கரெக்டாக தான் யோசிக்கிறாரு அப்படின்றாங்க. நாங்கள் இங்க இருக்கிறது தானே தப்பு, அதனால நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பா, இனிமேல் நாங்கள் இந்த வீட்டில் இருக்க மாட்டோம், நாங்கள் வீட்டை விட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணி கோமதி, ப்ளீஸ் கதிர், இப்படிலாம் அவசரப்பட்டு எடுத்த கோத்தம் பண்ணாத. அம்மா, நீங்கள் எப்போனாலும் வரலாம், எப்போனாலும் பார்க்கலாம், நாங்கள் எங்கேயாச்சும் ஒரு வீடு எடுத்து தங்குறோமான்ட்டு கிளம்பி போயிடுறாங்க வீட்டை விட்டு. அதனால கோமதி ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.